மடுமாதா ஆலயத்தின் ஆவணி திருவிழா வரும் பதினைந்தாம் திகதி நடைபெற உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களிலிருந்தும் இனமத பேதமின்றி மடு திருத்தலம் நோக்கிய பக்தர்களின் நடைப்பயணம் நேற்றைய தினம் பாண்டியன்குளம் நாட்டாங்கல் பகுதியை வந்தடைந்துள்ளது. Mullaithivu மாவட்டத்தின் இரணைப்பாலை வற்றாப்பளை பகுதியிலிருந்து கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள்.
நாங்கள் கடந்த எட்டாம் தேதி துன்னாலை சதாசகாய மாதா ஆலயத்திலிருந்து மடு அன்னையை நோக்கி பாத யாத்திரை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களோட இந்து நண்பர்களும் சேர்ந்து வரினோம். இப்போ நாங்கள் நெட்டாங்கண்டலில் வந்து நிற்கிறோம். இன்னும் ரெண்டு நாளில் மடு அன்னை ஆலயத்தை அடைவோம் என்று நம்பிக்கை இருக்குது.
நாங்கள் வற்றாப்பளை லூர்து அன்னை ஆலயத்திலிருந்து பத்தாம் தேதி எமது பயணத்தை மேற்கொண்டு முதலாவது நாள் ஒட்டி சுட்டானிலும், இரண்டாவது நாள் மாங்குளத்திலும், இன்றைய நாள் நட்டாங்கண்டலை வந்தடைந்திருக்கின்றோம். நம்மோடு சேர்ந்து இந்து சகோதரர்களும் சகோதரிகளும் நம்மோடு சேர்ந்து எமது பயணத்தை மேற்கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைய தினம் எமது பயணத்தை மடுவில் மடுவை நிறைவேற உள்ளது. எமக்கு பாதை நடுவிலும் தண்ணீர் வசதி, சாப்பாடு வசதிகள் செய்த எமது இந்து சகோதரர்கள், வெளிநாட்டு உற உறவுகள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக எமக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று என்னவென்று சொன்னால், பாதை, எமது பாதை வந்து காட்டு மிருகங்களின் தாக்கங்கள் மிக மோசமாக இருப்பதனால் இந்த திருநாள் காலங்களிலாவது எமது அந்த காட்டுப்பாதையினை சீர் செய்து தருமாறு அது அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
இதேவேளை யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதாசகாய மாதா ஆலயத்திலிருந்து கடந்த எட்டாம் திகதி நடைப்பயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் நேற்று காலை நாட்டாங்கல் பகுதியை வந்தடைந்துள்ளனர். இவ்வருடம் அதிகளவான மக்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய கட்டம் கட்டமாக நடைப்பயணம் மேற்கொண்டுள்ளதாக பக்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை இந்து சகோதரர்களும் இனமத பேதமின்றி நடைப்பயணத்தில் கலந்து கொண்டு மடு நோக்கி பயணிக்கின்றனர்.
நாங்கள் வந்து Mullaithivu வற்றாப்பளையிலிருந்து மடு தேவாலயத்தை நோக்கி பாத யாத்திரையாக அந்த பத்தாம் தேதி வலிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பாத யாத்திரையில் இன மத பேதம் இல்லாமல் குறிப்பாக இந்து மத சகோதரர்களும் எங்களோட நேர்த்திக்காக மாதாவை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறாங்க. மடுமாதா பல வழியில் எல்லாருக்கும் குறிப்பாக அந்த சோர்ந்து இரண்டரை நேரங்களில் மடுமாதான்ற அரவணைப்பு வந்து கூடுதலாக மக்கள் இந்த உணர்றதால் அவங்க வந்து அதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த பாத யாத்திரையை ஒரு மிகவும் ஒரு புனிதமான ஒரு நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கணும். அதே போல் நாங்கள் வற்றாப்பளையில் பத்தாம் தேதி வழிக்கிட்டு வந்து நாங்கள் ஒவ்வொரு இடமாக வரைக்குள்ள குறிப்பாக நாங்கள் இதில் நன்றி சொல்லணுமா இருக்குன்னு சொன்னால் இந்து மத ஆலயங்களையும் எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் தராங்க. அதே நேரம் நாங்கள் வரும்போது இந்து மத சகோதரர்களும் சரி எல்லாரும் தாங்களாகவே முன் வந்து எங்களுக்குரிய குடிபானங்கள் சிற்றுண்டிகளை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு கட்டாயம் மடுகண்ணேன்ற ஒரு பருந்து பேசுதல் கட்டாயம் அவக்கு அவைகளுக்கு கிடைக்கணும். அதே நேரம் நாங்கள் இந்த குறிப்பாக ஐந்து நாட்கள் நாங்கள் இந்த நட பாத யாத்திரையை மேற்கொள்ளும் போது எங்களோட ஊரில் உள்ள உறவுகளும் சரி, புலம்பெயர் நாட்டில் இருக்கிற உறவுகளும் சரி, எங்களுக்கு வந்து அந்த <clears throat> உணவை, அதுவும் தரமான உணவுகளை தங்கள் தங்களோட மக்கள் நடக்கிற நடக்கிறன்றதுக்காக தந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கும் கட்டாயம் மடு என்ற பருந்து பேசுதல் கட்டாயம் கிடைக்கணும்.
கரவெட்டி துன்னாலை பங்கிலிருந்து சதாசதய மாதா கோயிலிருந்து நாங்கள் யாத்திரையாக பக்தர்கள் அடியார்கள் சேர்ந்து வந்திருக்கிறோம். இன மத வேறுபாடு இந்து மத சமயத்தினர்களும் எட்டாம் தேதி அளவில் வழிக்கிட்டு ஆனையிறவு கிளிநொச்சி ஊடாக மாங்குளம் வந்திருக்கின்றோம். மாங்குளத்திலிருந்து mullaithivu மாவட்டத்திலிருந்து வற்றாப்பளை, முள்ளியவளை, அளம்பில், செம்மலை, புதுக்குடி பிரதேசங்களிலிருந்தும் சிறுவர்கள் பெரியவர்கள் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வார இடங்களில் எங்களுக்கு குடிபானங்கள், சாப்பாடுகள் எல்லாம் பக்தர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தாண்டி இப்பொழுது நாங்கள் நெட்டாங்கண்டல் வந்தடைந்திருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, mullaithivu மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் mullaithivu மன்னார் எல்லை கிராம பாதியான பாண்டியன்குளம், நாட்டாங்கல், பாலம்பிட்டி சென்று அங்கிருந்து மடுவுக்கு செல்வதாக தெரிவித்துள்ளார்கள்.